நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1123, கொஞ்சம் ஒரு கேப்பு 4561, அப்புறம் ஒரு கேப்பு 8729, ஒரு கேப்பு 11, அப்புறம் ஒரு கேப் விட்டுருக்காங்க 11, அப்புறம் கேப் விட்டு 72654 நம்பர் எழுதியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 21 நம்பர்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம எப்படி கூட்டி படித்தாலும் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் போகும். அப்படின்னால இந்த கூட்டுத்தொகைக்கு நம்ம போக வேண்டாம், சிங்கிள் வேர்டாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நமக்கு ஒரு புரிதல் இல்லை. ஆனால் நமக்கு வந்து நம்மளுடைய இதை வந்து எந்த ஒரு சேலஞ்சஸ் இருந்தாலும் அது சீக்கிரமாக சரியாக்கி நமக்கு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, அப்போ அதுக்கு வந்து அந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்டுக்கிறோம்.
Miracles with Sri YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பவி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த reiki master Sri Kalaivani ma'am அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்பயுமே நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நம்ம புதுமையாக இருக்குது. என்னடா இப்படியுமே செஞ்சால் நம்ம ஃபாலோ பண்ணால் ஜெயிச்சு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள் அனைத்துமே அவங்க வந்து கற்றுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாகவும் அந்த விஷயங்களை அவங்க வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்து அதில் ரிசல்ட் எடுத்து அந்த விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்கிவ்னஸ் ஆஃப் கார்மிக் டெப்ட். ஆனால் அந்த கர்மா நம்ம எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா, இந்தியாவை ஒரு கர்ம பூமின்னு சொல்லுவோம். இந்த கர்மாவை கழிக்கிறது தான் இந்த மானிட பிறப்பு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கர்மாவே கண்ணாயிரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கர்மா தான் இந்த மானிட பிறப்புங்கிறது தான். அந்த மானிட பிறப்பில் இருக்கிற கர்மாவை நாம் வந்து நிவர்த்தி பண்ணி இறைவனடி சேரணுங்கிறது எல்லாரோட ஆசையும் இருப்போம். அதுக்கு தான் எத்தனை ஆலயங்களுக்கு போவோம், எல்லா கோயிலுக்கும் போவோம். காசிக்கு போயும் அங்கே போய் அந்த கங்கையில் மூழ்கி தீர்த்தத்தில் அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி விசாலாட்சியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமும் நம்ம கர்மா கலை அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளோட முன்னோர்கள் ஆதி காலத்துலேருந்து நம்மகிட்ட இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து வந்துட்டு ஒரு விஷயம், புதுசாக இன்றைக்கோ நேற்றோ வந்த விஷயம் கிடையாது. நம்மளுடைய முன்னோர் காலத்துலேருந்து காசி ராமேஸ்வரம் புனித யாத்திரை போகணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பழைய படத்தெல்லாம் நாங்கள் வந்து புனித தலங்கள் போயிருந்தோம், புண்ணிய யாத்திரை போயிட்டு வந்தோம். ஏன் அப்படின்னா நம்முடைய பாவங்களை கர்மாக்களை கழிக்கிறதுக்காக போயிருந்தோம் அப்படின்வாங்க. அப்போ என்ன, அப்போ நம்ம செய்திருந்த முன்பிறவியில் செய்ததாக இருக்கட்டும், இப்பிறவியில் செய்த பாவமாக இருக்கட்டும், எந்த பிறகு 7 ஜென்மங்களில் செய்த பாவமாக இருக்கட்டும், அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணி தான் நம்ம வந்து இறைவனிடம் சேர முடியும், நல்ல ஒரு வாழ்க்கை அமைய முடியுங்கிறது ஒரு நம்மளுடைய நம்பிக்கை. இப்போ மேம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய நம்பர்ஸ் எழுதியிருக்காங்க. நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 ஃபுல்லும் இருக்குது. உங்களுக்கு வந்து வியூ வந்து சரியாக தெரியுங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளோட வீடியோஸில் வந்து ஒரு ஸ்லைட் போடுவோம். அதில் வந்து உங்களுக்கு நம்பர் தெரியிற மாதிரியே இது ஒரு ஸ்லைடு உங்களுக்கு வந்து போட்டுடலாம். நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1123, கொஞ்சம் ஒரு கேப்பு 4561, அப்புறம் ஒரு கேப்பு 8729, ஒரு கேப்பு 11, அப்புறம் ஒரு கேப் போட்டிருக்காங்க 11, ஒரு கேப் போட்டு 72654 நம்பர் எழுதியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 21 நம்பர்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம எப்படி கூட்டி படித்தாலும் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் போகும். அப்படின்னால இந்த கூட்டுத்தொகைக்கு நம்ம போக வேண்டாம், சிங்கிள் வேடவே நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு வேல்யூ இருக்குது, ஒரு அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்குன்னு மேம் நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. மேம், இப்போ இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு உங்களுடைய மெத்தடில் நீங்கள் எப்படி எல்லாம் சொல்லித் தரீங்கிறத சொல்லுங்கள்.
ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சியை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம தேவையற்ற ஒரு நெகட்டிவ்லேருந்து நம்ம வெளியில் வர ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்காது. ஆனால் அது வந்து மைண்ட் லெவலில் தெரியாததால், அதுக்கு ஒரு புரிதலோ அது ஒரு அக்செப்டன்ஸ் இல்லாததால் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஆனால் அது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தேவையற்ற சிந்தனைகளாகட்டும், தேவையற்ற ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஆகட்டும், அது எல்லாமே ரிலீவ் ஆகுது நல்லபடியாக நம்ம பார்க்கவே முடியும். ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்குறோன்னா ஃபர்கிவ்னஸ் ஆஃப் கார்மிக் டெப்த்துன்னு சொல்கிறோம். ஸோ அப்போனா என்ன சொல்ற, நம்ம எல்லாரும் சொல்லல, ஏதாவது ஒரு விஷயம் நல்லா நடக்கலை, சரியாக வரல அப்படின்னா உன்னுடைய கர்மா தான் அது தடுக்குது, உங்களுக்கு வந்து தெரியல, உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே ரிசல்ட் இருந்தாலும் சொல்யூஷன் இருந்தாலும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
ஏன்னா உங்கள் கர்மா வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு டைம் வந்து வரல, உங்கள் கர்மா கழியும் போது தான் உங்களுக்கு டைம் வரும். நேரங்காலத்துக்கே சொல்லுவாங்களே, இதுக்கு ஒரு விஷயத்துக்கு நேரம் வரணும், அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது நம்ம சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஏன்னா உங்கள் கர்மா வந்து அது இன்னும் வந்து கழியாத இருக்குது, அதுக்காக வேண்டி அதை கழிக்கிறதுக்கே சில சேலஞ்சஸை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ம்
இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் நம்ம அந்த மாதிரியான இதை வந்து நம்ம கழிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வேண்டியது அந்த உகந்த நேரம் வந்தோடனே நமக்கு சட்டுன்னு கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நமக்கு ஒரு புரிதல் இல்லை. ஆனால் நமக்கு வந்து நம்மளுடைய இதை வந்து எந்த ஒரு சேலஞ்சஸ் இருந்தாலும் அது சீக்கிரமாக சரியாக்கி நம்ம சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அப்போ அதுக்கு வந்து அந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்டுக்கிறோம்.
இந்த எந்த ஒரு கர்மாவாக இருந்தாலும் ஏதாவது பல ஜென்மங்கள் செஞ்சதும் நமக்கு வந்து தொடர்ந்து வரும் அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ அந்த பல ஜென்மங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், என்ன வந்து வருது, யாருக்குமே அதை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது இல்லையா? அது வருது அப்படின்றது தான் நமக்கு சொல்லிடுவாங்க. அதுவே சொல்லுவாங்க, நம்மளே நமக்கு தேவையில்லாத மூட்டைகளை சுமந்துட்டுருக்கோம், அந்த மூட்டைகளை நம்ம இறக்கி வைக்காததால தான் நம்ம இன்னும் அந்த பாரத்திலே நம்ம வந்து மூழ்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அப்போ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்மளை விட்டு அது கரைஞ்சி போகணும், அது கடந்து போகணும் அப்படின்னா நம்ம யூனிவர்ஸ் கிட்ட வந்து நம்ம அந்த ஃபர்கிவ்னஸ் வந்து நம்ம கேட்டுக்கலாம். இது எப்போ நம்ம கேட்க முடியும்? நமக்கு அந்த அவேர்னஸ் வந்தால் தான் நம்ம கேட்க முடியும். அந்த புரிதலும் தெளிவும் இருந்தால் தான் நம்ம வந்து இந்த இதுலேருந்து என்னை வந்து விடுதலை செய்யணும்னா நான் எப்படி மாற்றிக்கணும், இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம யூனிவர்ஸை கேட்க ஆரம்பிப்போம். அப்போ யூனிவர்ஸை கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில நம்பர்ஸ் இதுக்கான விஷயங்களுக்கு இந்த ஃபர்கிவ்னஸ் நம்ம கேட்கறதுக்கான நம்பர்ஸில் நம்ம வந்து நம்ம ஃப்ரீக்குவன்சியை உயர்த்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி நம்பர்ஸ் 1 1 இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 1 1 2 3க்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, அது தனியாக எழுதிக்கணும். அதுக்கப்புறம் கேப் விட்டு 4 5 6 1 இந்த நம்பர் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் தனியாக கேப் விட்டு 8 7 2 9ன்றது எழுதணும். அதுக்கப்புறம் கேப் விட்டு 1 1, திரும்ப கேப் விட்டு 1 1 எழுதிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கேப் விட்டு 7 2 6 5 4. ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒரு ஒரு ஃப்ரீக்குவன்சிஸ் வந்து இந்த நம்பர்ஸ்க்கு இருக்குது. இதை நம்ம எழுதுறது மூலிமா என்ன நம்ம சிக்னல் பண்ணுறோம், நான் வந்து மன்னிப்பு கோர்றேன், எத்தனை கடந்த காலங்களோ எத்தனை ஜென்மங்களோ என்ன செய்ய பாவங்கள் செய்யப்பட்டிருந்தாலும் எனக்கு தெரியாத இருக்கிற நிலையில் நான் அதை வந்து ஃபர்கிவ்னஸ் கோரிக்கிறேன், நான் வந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்றத சொல்ல.
ம்
இப்போ யாருக்கு இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க முன்னாடி ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டோம்னா நம்ம போய் ஃபர்கிவ்னஸ் கேட்டுக்கிறோம். அது கூட சில பேரால் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைகளையும் அவங்க இருப்பாங்க. இப்போ பல ஜென்மங்களில் செஞ்சது யாருக்கு செஞ்சோம் என்ன செஞ்சோன்னு நமக்கு தெரியாத இருப்போம் இல்லையா? அப்போ நம்ம யார்கிட்ட நம்ம கேட்க முடியும்? பொதுப்படையாக நம்ம யூனிவர்ஸ்கிட்டயே வந்துட்டு என்னை ஃபர்கிவ் பண்ணிடு, ஏதோ ஒரு தவறுதல் ஏதோ ஒரு புரியாத நிலையில் அந்த இக்னோரன்ஸில் அதை செஞ்சிட்டேன், இப்போ அதுக்கான விஷயத்துக்கு வந்து நான் அனுபவிக்கிறதுக்கு நான் என்னை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அப்போ நான் அதை வந்து மனப்பூர்வமாக நான் அந்த ஃபர்கிவ்னஸ் வந்து கேட்குறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம யூனிவர்ஸ் கிட்ட வந்து அதை கேட்கும்போது இந்த நம்பர்ஸை சொல்லி கேட்கும்போது நம்ம இன்னும் அதை வந்து ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகுறோம்.
ம்
அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ஃபாஸ்ட்டாக அந்த சிக்னல் வந்து அது கிடைக்கும் போது நமக்கு வந்து நம்மளுடைய கர்மிக் பேட்டர்ன்லாம் சீக்கிரமாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும்.
Super super ma'am. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறையா இந்த மன்னிப்பு கேட்குறது, சாரி சொல்கிறதே ஒரு பெரிய விஷயமா ஈகோவாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, தெரியாமல் கால் பட்டாலே சுசுவா அப்படிம்பாங்க, சாரிப்பா மன்னிச்சுன்னு சொல்லுவாங்க. அது இப்பயும் சில பேர் இருந்தாலுமே சில பேர் வண்டியில் போகிறப்ப நம்ம இடிச்சிருவாங்க, இடிச்சுட்டு அப்படியே ஒரு தெரிஞ்சு திரும்பி கிண்டுவாங்க, ஏதோ தெரியாத மாதிரி பட்ட மாதிரி இது பண்ணுவாங்க. அது எல்லாமே ஒரு கர்மாவில் சேர்றது தான்.
ஏன்னா வந்து நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் அந்த விஷயங்கள் எங்கே வந்து சேரும்? மேடம் சொன்ன மாதிரி ஒரு மூட்டையில் பாரத்தை சுமந்து தான் இருக்கும். அவங்க சொன்னாங்க இந்த கர்மாவை சுமந்துட்டீங்க. ஜோதிட விஷயத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நிறையா நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஜோதிடர் பார்த்துருப்போம், ஜாதகம் பார்க்க போயிருப்போம். அப்போ வந்து சொல்கிறாங்க உங்களுடைய கர்மாக்கள் வந்து உங்களை தடுக்குது, அப்போ நீங்கள் இந்தந்த கோயிலுக்கெல்லாம் போங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் விலகிறப்ப தான் இதெல்லாம் நடக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இந்த விஷயங்கள் இருந்து தான் வருது. அப்போ இதேமாதிரி நம்பர்ஸ்லாம் வந்து இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப அவங்க சொன்ன மாதிரி எளிமையான முறையில் சீக்கிரமாக அதுலேருந்து விடுபடுறதுக்கு நம்பிக்கையின் பேரில் நம்ம சேர போகுது. என்னடா ஒரு நான் போய் கோயிலுக்கெல்லாம் போனேன், கும்பிடுகாரம் போட்டேன், மொட்டை அடித்தேன், முட்டி போட்டேன், எல்லாம் பண்ணினேன், உண்மைதான். அப்போவும் விலகணும்னா நம்ம அந்த அளவுக்கு நம்மளுடைய தலைமுறையில் பாவங்கள் இருந்ததுனா தான் முட்டி போடுற அளவுக்கு, அழகு ஊற்றுற அளவுக்கு, ஏதாவது ஒரு இது பண்ணுறதுக்கு கடவுள் நம்மளுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு இருப்பார். அப்போ ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். ஏன்னா பாவங்கள் நிறைய செஞ்சாச்சு, ஒரே பரிகாரத்தில் முடியும்னா எப்படி முடியும்? அப்போ நம்ம அதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக போய் போய் நம்ம கோயிலுக்கு போகிறப்ப நல்ல விஷயங்கள் நிறைய செய்ய ஆரம்பிக்கும் போது தான் அந்த கர்மால விடுபட முடியுங்கிறத நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க. அடிக்கடி கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து போய் தீபம் போடுவோங்க, 18 நாள் போயிட்டு வாங்க, இந்த கோயில் தொடர்ந்து போங்க, ஒரு 3-4 வருஷம் மொட்டை அடிங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்ப. நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பூமி கர்மா பூமி தான். நம்ம எல்லாருமே இந்த கர்மா இருந்தால் தான் மனித பிறப்பு எடுப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மனித பிறப்பே கர்மாவை கழிக்க தான் எடுத்த பிறப்பு. இப்போ இந்த நம்பர்ஸ் நம்ம எப்படி இல்லாமல் செய்யலாம் அப்படின்னா நம்ம இது மாதிரி ஒரு சர்க்கிள் மேம் சொன்ன மாதிரி நம்ம வந்து கேப் விட்டு எப்படிலாம் எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி எழுதி மேம் வந்து சில மெத்தட்லாம் சொல்லி தருவாங்க இல்லையா, அந்த மெத்தட்ஸ் மேம் இன்னைக்கு இந்த இது சொல்லிடுங்க உங்களுக்கு எப்படியெல்லாம் எழுதலாம்.
ஸோ இது எப்படி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய ஒரு A4 ஷீட்டில் கூட நீங்கள் வந்து இந்த நீட் அளவில் வச்சு ஒரு பெரிய சர்க்கிள் போட்டுட்டு அதில் நீங்கள், ஏன்னா இந்த நம்பர்ஸ் நிறையா இருக்கிறதால நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி இந்த நம்பர்ஸ்லாம் இதே மாதிரி கேப் விட்டு நீங்கள் எழுதிக்கணும்.
ம்
எழுதிட்டு அதுக்கு வந்து மனசில் என்ன நினைக்கணும், நீங்கள் வந்து இந்த கர்மா என்னென்னலாம் நீங்கள் இருந்ததோ அது எல்லாத்துலேயும் வந்து நான் மன்னிப்பு கோரிக்கிறேன், இதுக்கு நான் மன்னிச்சிடுங்க, யூனிவர்ஸ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இதுலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை சொல்லணும்.
ம்
ஏன்னா நம்ம இன்டென்ஷனும் எது செய்கிறோம், எதுக்காக செய்கிறோன்றது நம்ம தெளிவாக இருக்கணும். ஸோ அப்போ வந்து இந்த தண்ணி பாட்டிலை நீங்கள் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு, இல்லைன்னா தண்ணி பாட்டிலுக்கு சுற்றியும் நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பாட்டில் இல்லைனாலும் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கூட தண்ணியை வச்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இந்த பேப்பர், இந்த நம்பர்ஸ் எழுதியிருக்க பேப்பர் மேலே வச்சு அந்த வாட்டர் ஆக்டிவேஷன் நீங்கள் பண்ணலாம். ஸோ பாட்டில் எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பாட்டிலோ இந்த சின்ன ஒரு கவரிங்னா நீங்கள் 3 ஃபிங்கர்ஸ் வச்சு அந்த இன்டென்ஷனும் நீங்கள் சேர்த்து சொல்லும்போது அதை நீங்களே பவர் பண்ணுறீங்க.
ம்
ஒரு ஸ்ட்ராங்காக உங்களுக்குள்ளே வந்து அது வந்து நான் வந்து உண்மையாக மன்னிப்பு கோரிக்கிறேன், மன்னிப்பு வந்து நான் கேட்டுக்கிறேன், நான் வந்து என்னை மன்னிச்சிடணும், நான் என்னை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ அது பாசிட்டிவான விஷயம் வந்து அந்த தண்ணிக்கு கிடைக்கும். அப்போ அது தண்ணிக்கு கிடைக்குதுன்னா நம்ம அதை அருந்தும் போது நம்மளுடைய செல்ஸுக்குள்ளேயும் அந்த தண்ணி உள்ளே போகுதுல்ல, அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்குள்ளே மாறுதல் ஏற்பட ஆரம்பிக்கும்.
சூப்பர்.
இதெல்லாமே வந்து கண்டினியூவாக பண்ணணும். சும்மா இன்றைக்கி பண்ணுற நாளைக்கு இப்போ வந்து வேணுன்றது கிடைக்கிறது, அது நம்ம வந்து சொல்லக்கூடாது. நம்ம வந்து உண்மையாக சொல்லும்போது நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக எது ஃபாலோ பண்ணாலும் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணும்போது அதுக்கு ரிசல்ட் வந்து 100% கிடைக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பலூனோட இதுவும் சொல்லியிருக்கோம். ஸோ பலூனில் இதே மாதிரி நீங்கள் எழுதிட்டு இந்த நீங்கள் பலூனை ப்ளோ பண்ணி ஆகாயத்தில் வந்து நீங்கள் விடலாம். ஸோ காற்றுக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளில் நீங்கள் இந்த நம்பர்ஸை எழுதி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எல்லாமே என்னென்னா you are signalling to your own universe. நீங்களே உங்களோட யூனிவர்ஸ்க்கு நீங்கள் பிரபஞ்சத்துக்கு சொல்கிறீங்க, இதுக்கெலாம் நான் தயாராகிட்டேன், நான் ரெடி ஆகிட்டேன், என்னை மாற்றிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன், நான் இதெல்லாம் செய்கிறேன். இந்த ஆக்ஷன் மூலிமா நம்ம வந்து காட்டுறோம். சும்மா நம்ம மைண்டே தெரிஞ்சுக்கிட்டு மைண்ட்லேயே அசைஞ்சிடலாம், மைண்ட்லேயே இது பண்ணால் அதை வந்து யாருக்குமே தெரியாது இல்லையா? நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு வந்து நீ என்ன நினைக்கிறன்றது நீ செஞ்சால் தானே எனக்கு தெரியும், நம்மளே சொல்லுவோம்ல.
உண்மை.
ஒரு ஆக்ஷன் இருந்தால் தான் நீ என்ன நினைக்கிறன்றது எனக்கு தெரியும்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் யூனிவர்ஸ்க்கும் நம்ம ஆக்ஷனில் போட்டால் தான் வந்து அதுவும் சொல்லும். நம்ம எல்லாமே செய்யறதுல மூலியமாக தான் யூனிவர்ஸ்க்கு தெரியப்படுத்துகிறோம், நான் இதுக்கு தயாராகிட்டேன், இதை நான் வந்து மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், மன்னிப்பு கேட்குறதுலேயும் தயாராக இருக்கேன்னு. ஸோ அதே மாதிரி விளக்கு தத்துவத்துலேயும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அடியில் அந்த பிளேட்டுக்கு அடியில் இந்த பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம், இந்த நம்பர்ஸ்லாம் எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மண்ணுலேயும் பூமிக்குள்ளேயும் நீங்கள் வந்து இதை வந்து புதைச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது உண்மையாக ஆத்மாத்மா இன்னும் நல்ல ரிசல்ட் வரணுன்றப்ப நீங்கள் வந்து உங்களுடைய தலைகாணி கடியிலையும் இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் தூக்கத்தில் போகும்போதும் நான் மன்னிப்பு கேட்டுட்டு நான் வந்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுவே உங்களுக்கு இன்னும் ஆத்மாத்மா வந்து ரிசல்ட்டை வந்து கொண்டுட்டு வரும். ஸோ எழுந்திரிச்ச உடனே நீங்கள் அதை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் அந்த நாள் ஆரம்பத்திலே இதை செஞ்சிட்டிங்கன்னா அன்றைக்கி பொழுதே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான பொழுதாக வந்து நான் நிறைய நல்லபடியாக வந்து யூனிவர்ஸ் அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான டெக்னிக்ஸை வந்து நீங்கள் டே டு டே லைஃப்பில் எதெல்லாம் உங்களுக்கு சாத்தியப்படுதோ, எதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கோ நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். கையில் எழுதிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நோட்டில் உட்காந்து எழுதலாம், மனசு அமைதியாக இருக்கும்போது சேன் பண்ணலாம். இது எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதைப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
Super super ma'am. ஏன்னா வந்து அது தொடர்ந்து செய்கிறப்ப தான் நம்ம வந்து யோகா தியான கிளாஸ்லாம் போனாலே அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் போய் இரவு படுக்கும் போகும்போது இன்றைக்கி நடந்த நல்ல விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள், அப்புறம் நீங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் வந்து மனப்பூர்வமாக மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு எதெல்லாம் கேட்டீங்களோ அதை நாளைக்கு செய்யாதீங்க, எது எதெல்லாம் நன்றி சொன்னீங்களோ அது நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்சதுக்கு நீங்கள் நன்றி சொல்லுவீங்க. அப்போ நம்மளுக்கு கிடைச்சப்ப நம்ம சந்தோஷப்படுறப்ப நாளைக்கு அந்த விஷயத்தை நம்ம இன்னொருத்தர் செய்யணுங்கிற மாதிரி நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நம்மளுடைய நீங்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு மெடிடேஷன் கிளாஸ் நீங்கள் போயிருப்பீங்க, ஏதாவது ஒரு தியானத்தில் இருந்த பிறகு இந்த விஷயம் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன் நான். அவங்க முதல்ல நம்ம இரவு படுக்கும்போது நாம் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுக்கணும். நம்மளுக்கு என்னென்னலாம் நல்ல விஷயம் நடந்ததோ அந்த கடவுளிலேருந்து நம்மளுடைய உறவினர்கள் எந்த விஷயம் நல்லா நடந்திருக்கு அத்தனையும் நன்றி சொல்லிட்டு தான் படுப்போம். அப்போ வந்து தலைகாணியில் இந்த நம்பர்ஸ் நம்ம எழுதி வைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த தூக்கத்திலேயே நம்ம நன்றி சொன்னது எல்லாமே எனர்ஜி ஆயிரும். நம்ம யார் யாருக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குற சாரி சொல்கிறோமோ அதெல்லாம் நம்மளை விட்டு அது கிளியர் ஆகிடும். அப்போ ஆக மொத்தத்தில் நம்ம வந்து கிளியர் ஆகிட்டு இருக்குங்கிற உணர்வுக்குள்ளே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும் நம்ம. இது எல்லாமே நம்பிக்கையின் பேரில் முழு மனதோட அந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம கேட்கும் போது தான் நடக்கும். சந்தேகத்தின் பேர்லையோ இப்படியா இருக்கும் அப்படியா இருக்குமே நம்ம யோசிச்சு யோசிச்சு செஞ்சோம்னா அதுக்கு வந்து எப்பயுமே ஒரு முற்றுக்கட் போட்டுருவோம். ஏன்னா நம்மளே முழு மனதோட போகல. அப்போ பிரபஞ்சம் எப்படி நம்மளுக்கு நெருங்கி வரும்? பிரபஞ்சங்கிறது யார்? நீங்களும் நானும் தான். நம்ம ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசுகிறப்ப நம்மளுக்கு இதாக இருக்கும். நான் ஒன்று மறைச்சி வச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுனா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இவன் நம்மகிட்ட உண்மையை சொல்லலையே, என்னமோ மாதிரி மறைச்சி மறைச்சி பேசுகிறானே, நம்ம கண்டுபிடிப்போம் இல்லையா? சில ஃப்ரெண்ட்ஸ்ட்டு சொல்லுவோம் இல்லையா, இல்லைப்பா அவன் உள்ள ஒன்று புறம் ஒன்று வச்சு பேசுகிறான், அவன் உண்மையாகவே பேசுகிறான், முகத்தை பார்த்தாலே தெரியுது. அதே மாதிரி பிரபஞ்சமும் நம்மளை பார்த்து சொல்லிட்டு போயிடும். அப்போ நம்ம வந்து உண்மையாகவும் நியாயமாகவும் அங்கே இடத்துல போகிறப்ப பிரபஞ்சமும் நம்மளுக்கு கரெக்டாக நல்ல விஷயங்கள் நிறைய கொண்டு வந்து கொடுக்கும். நம்மளோட சேனலில் Miracles With Sree channel மூலியமாக நிறைய விஷயங்கள் மேம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ரேக்கியாக இருக்கட்டும், நம்பர்ஸாக இருக்கட்டும், இதேமாதிரி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கர்மாவை வந்து ஈஸியாக கழிக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம கோயிலுக்கும் போகலாம், நல்ல விஷயம் செய்யலாம். இதுவுமே ஒரு ஃபாலோ பண்ணுறப்ப சீக்கிரமாக, ஏன்னா ஒரு பாதையில் போய்ட்டுருக்கு நல்ல பாதையில், இன்னொரு நல்ல பாதையில் நம்மளுக்கு அடிஷ்னலாக சேர்றப்ப சீக்கிரமாக வந்து அந்த இடத்துல ரீச் ஆயிடுவோம். கர்மா கழிஞ்சால் தான் நல்ல விஷயங்கள் அனுபவிக்க முடியும்னு இருக்கிறப்ப அதை குயிக்காக இது பண்ணிட்டா இந்த பிரிவோட கர்மாவை கழிச்சிட்டு அடுத்த பிறவியை அடுத்த விஷயங்கள் நல்ல விஷயங்களை நம்ம ஃபேமிலியாக இருக்கட்டும் நம்மளாக இருக்கட்டும் எடுத்து போகிறதுக்கான ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு போகலாம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட சேனலில் இது பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி உங்களுடைய நண்பர் சர்க்கிளாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த மெசேஜ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லித்தரதுக்கு ஆவலாக இருக்கிறாங்க. அதை கற்றுக்கிறதுக்கு நம்மளும் ஆவலாக ஒரு ஸ்டெப் முன்னெடுத்து வைப்போம். இதே மாதிரி நல்லதொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அதே மாதிரி உங்களிடம் விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER ஸ்ரீ கலைவாணி அவர்களுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.